Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். We cannot please God without the faith. நாம் ஆண்டவரை ப்ளீஸ் பண்ணணும் அல்லது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள விசுவாசம் அவசியம். The faith is vital. விசுவாசம் மிக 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 அவசியம். பாருங்களேன், ஆண்டவரை பிரியப்படுத்துகிறேன், ஏசப்பாவுக்கு நான் பிரியமாக வாழ்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் விசுவாசம் இல்லாமல் இருந்தால் அதில் அவன் பிரியமாக இருக்க முடியாது. ஆண்டவர் விரும்புகிறது என்னன்னா, விசுவாசத்தோடு அவர் மேலே பிரிய வைக்கணும். பாருங்களேன், ஆபிரகாமினுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆபிரகாம் அவனுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நீண்ட காலமானது நிறைவேறுவதற்கு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அவன் விசுவாசத்தோடு இருந்தான். அதனால தான் அவனுக்கு என்ன பெயர்? அவன் விசுவாசத்தின் தகப்பன். அந்த விசுவாசம் அவருக்கு கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க உதவியாய் இருந்தது. கர்த்தர் அதில் பிரியப்பட்டார். பாருங்களேன், ஏசப்பா பிரியப்படுவதற்கு அவன் பணத்தையோ பொருளையோ அல்லது மற்ற காரியத்தையோ கொடுக்கல. ஏசப்பா பிரியப்படுவதற்கு அவனிடத்தில் இருந்தது விசுவாசம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பிரியப்படணும்னா உங்கள்கிட்ட அவர் எதிர்பார்க்கிறது ஃபெய்த். உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். எந்த இடத்திலே உங்கள் வாழ்க்கையில் முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதிலே கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பில்ட் பண்ணுவார். ஏன்னா எங்கே விசுவாசம் இருக்கோ கர்த்தர் அதன் மேல் பிரியமாக இருப்பார். உங்களுக்கு வேண்டியதை செய்வார். அவர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறார்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். ஆபிரகாமுக்கு செய்த கர்த்தர் உங்களுக்காக செய்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.